அந்நிய மாநிலங்களில் வாழக்கூடிய அனைத்து மொழியாளர்களுக்கும், அதை நீங்கள் எந்த மொழியாக இருந்தாலும் சரி, அந்த மொழியாக நீங்கள் பல சாதிகளாகவும் பல வகையாகவும் பிரிந்திருந்தாலும் மொழியாக இணைந்து ஒன்றாக இருக்க வேண்டும். ஏன்னா நான் வந்து பிறந்தது கேரளாவாக இருந்தாலும் இங்கே இத்தனை காலம் வாழ்ந்தாலும் அதுக்கப்புறம் எங்கிருந்தோ கேரளாவிலிருந்து தான் வந்த மலையாளிகளே நம்மளை இது எங்கள் ஊர், இது எங்கள் இடம் கேரளா அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஒரு ஆணவத்தை காமிப்பாங்க, காமிச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி எல்லா இடங்களிலையும் இருக்கும். அவங்க ஒரு வழக்குன்னு சொல்லி போனால் காவல்துறையே வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். நியாயம் யார் பக்கம் இருந்தாலும் துரோகத்தாலும் சதியாலும் வஞ்சனையாலும் ஜெயிக்கக்கூடிய மனிதர்கள் தான் அதிகம். அவங்கக்கிட்ட தமிழர்களாக இருந்தாலும் சரி, எந்த மொழியாளர்களாக இருந்தாலும் சரி, ஒன்றிணைந்து ஒட்டுக்கா நிற்கணும். இப்போ நான் வந்து ஒரு ப பக்கத்து மாநிலம் தமிழகம், ஆனால் நான் பிறந்தது எல்லாமே கேரளா. இந்த கேரளாவில் பிறந்த எனக்கே இவ்வளவு வலிகளும் வேதனைகளும் கொடுக்குறாங்க இங்கே இருக்கிற அரசியல் கட்சி, ஒவ்வொரு மனிதர்கள். அதே மாதிரி எங்கெங்கேயோ இருந்து இப்போ ஹிந்திக்காரர் எங்கெங்கேயோ இருந்து வர்றாங்க. அவங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே அவங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் எனக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு சொல்கிறக்கே முடியல. அவங்கெல்லாம் எவ்வளவோ ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மூவாயிரம் கிலோமீட்டர் இருந்து வந்து இப்போ அவன் கஷ்டப்படுறானுங்க, கஷ்டப்பட்டு தான் பொழைக்கிறானுங்க. அவனுங்க மேலேயே எரிச்சல் கொண்டு இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. கேரளாவில் வந்து தமிழர்களை வந்து பாண்டிகள் பாண்டிகள் தான் அழைப்பாங்க. அந்த பாண்டிங்கிறது வந்து கெட்ட சொல் அல்ல, ஆனால் மலையாளிகள் வந்து அப்படி தான் அழைப்பாங்க, ஒரு இலக்காரமாக சொல்லுவாங்க. பாண்டின்னு சொன்னால் பாண்டிய நாட்டுக்காரன், தமிழன் வந்து பாண்டிய நாட்டுக்காரன். சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆளும்போது பாண்டிய மண்ணில் வசிக்கக்கூடியவன் தான் தமிழன், அதுக்கு தான் பாண்டிகள்னு சொல்லுவாங்க. அதே சேரர்கள் ஆட்சி செய்யக்கூடும் செய்யும் செஞ்சுட்டு இருக்கும்போது கேரளாவில் நடந்த நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய இது இருக்குது. அதையெல்லாம் வந்து தமிழர்கள் சொல்லி காமிக்கிறாங்களான்னு கேட்டால் அதை கண்டுக்கிறதே இல்லை. அடப்போ, அது உன் வாழ்க்கை, நீ அப்படி வாழ்ந்துட்ட, எங்கள் வாழ்க்கை நாங்கள் இப்படி வாழ்கிறோம்னு சொல்லி தமிழர்கள் அதை கடந்து போயிடுவாங்க. ஆனால் இவங்க வந்து இப்படி தான் சொல்லுவாங்க. இப்படி இருக்கும்போது இந்த சூழ்நிலையில் வந்து அனைவரும் அந்நிய மாநிலங்களில் வாழக்கூடியவர்கள் ஒன்றிணைந்து ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்லி நான் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.